திருப்பூர் மாவட்டம் உடுமலை மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் பலத்த காற்றுடன் கூடிய கனமழை பெய்து கொண்டிருப்பதை நாம் உடனுக்குடன் செய்திகளாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கடும் வெயில் சுட்டெரித்து வந்த நிலையில் திருப்பூர் மாவட்டம் உடுமலை மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் பலத்த காற்றுடன் கூடிய கனமழை பெய்து கொண்டிருக்கிறது. அதை நாம் தற்பொழுது உடனுக்குடன் செய்திகளாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் பலத்த காற்றுடன் கூடிய கனமழை பெய்து கொண்டிருக்கிறது. இந்த கனமழையால் கோவை திண்டுக்கல் தேசிய நெடுஞ்சாலையில் தண்ணீர் பெருக்கெடுத்து வெள்ள நீர் பெருக்கெடுத்து ஓடுவதை தற்பொழுது நாம் பார்க்க முடிகிறது. முக்கிய சாலையில் வெள்ள நீர் பெருக்கெடுத்து ஓடுவதால் சாலையில் செல்லக்கூடிய வாகனங்கள் முகப்பு விளக்குகளை எரியவிட்டபடி வாகனங்களை ஓட்டிச் செல்லக்கூடிய அந்த காட்சிகளையும் தற்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கோடை வெயில் சுட்டெரித்து வந்த நிலையில் திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டையில் கனமழை வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது. கனமழையின் காரணமாக முக்கிய சாலைகளில் எல்லாம் தண்ணீர் வெள்ள நீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இதைத் தொடர்ந்து சாலையில் செல்லக்கூடிய வாகனங்கள் முகப்பு விளக்குகளை எரிய விட்டபடி செல்லக்கூடிய அந்த காட்சிகளை தற்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தெரிவிக்கிறார் நமது செய்தியாளர் செல்வராஜ். செல்வராஜ், உடுமலையில் கனமழை என்கிற செய்தி, கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம் சண்முகவேல். திருப்பூர் மாவட்டம் உடுமலை அடுத்துள்ள மடத்துக்குளம் பகுதி கோவை திண்டுக்கல் தேசிய நெடுஞ்சாலையில் உள்ளது. இந்த நிலையில் இன்று காலை முதல் மடத்துக்குளம் பகுதியில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்ட நிலையில் தற்பொழுது இடைவிடாமல் கனமழை பெய்து கொண்டு வருகின்றது. இதனால் கோவை திண்டுக்கல் தேசிய நெடுஞ்சாலையில் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. மேலும் அருகிலுள்ள குடியிருப்புகளிலும் மழைநீர் புகுந்துள்ளதால் பொதுமக்கள் கடும் அவதியடைந்து வருகின்றனர் சண்முகவேல். மேலும் பொதுமக்கள் கூறும் பொழுது தற்பொழுது சுமார் 2 மணி நேரமாக இந்த பகுதியில் கனமழை பெய்து வருகின்றது. கடந்த சில மாதங்களாகவே இந்த பகுதியில் சாலையில் ஆக்கிரமிப்புகள் அதிகமாக இருந்தன. இது குறித்து பலமுறை பொதுமக்கள் தரப்பில் மடத்துக்குளம் பேரூராட்சி நிர்வாகம் நெடுஞ்சாலைத்துறைக்கு புகார் தெரிவித்து எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கப்படாத காரணத்தால் தற்போது முக்கிய சாலையான கோவை திண்டுக்கல் தேசிய நெடுஞ்சாலையில் வெள்ளம் கரைபுரண்டு ஓடி வருகின்றது. இதனால் வாகன ஓட்டிகள் கடும் பாதிப்படைந்துள்ளனர். சண்முகவேல்.
விரிவான தகவலுக்கு நன்றி செல்வராஜ்.